வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்துடலாம். இரநூத்தி முப்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தாறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result ஐநூற்றி ஆறு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நேற்றும் பி போல் அஞ்சாம் நம்பர், இன்றைக்கும் பி போல் அஞ்சாம் நம்பர். ஓகேங்களா? அதனால தான் இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தேன். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். ஆனால் ஏ போர்டு வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? நம்பர் வந்துருச்சு, போர்டு மாறிடுச்சு. பெண்டிங் நம்பரில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ரெண்டு போர்டு நம்ம கரெக்டாக டார்கெட் பண்ணி நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். ஸோ ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் தான் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி சூப்பராக நம்ம ஹிட் பண்ணியிருக்கிறோம். சி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த நம்பர் நமக்கு சூப்பராக ஹிட் ஆயிருக்கு. பெண்டிங் டார்கெட்டில் பொறுத்த வரையும் ரெண்டு நம்பர் நம்ம அழகாக மாசாக வின் பண்ணியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி எது எடுத்திருந்தாலும் சரி, எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட்டு அழகாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு, ஆனால் பி போர்டில் வந்து வச்ச நம்பர் அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க. இல்லைன்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு கிடச்சிருக்கும். அதனால தான் இந்த த்ரீ டிஜிட் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. இதில் பாருங்கள், த்ரீ டிஜிட்டில் இன்றைக்கி result வந்து எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நான் சொன்ன மாதிரி தான் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு நான் வச்சுருந்தேன், எட்நூற்றி இருபத்தி ரெண்டு வச்சுருந்தேன். ஓகேங்களா? ரெண்டு அட்டம் ஃபெயில் ஆயிடுச்சு. ஏன்னா நேற்று அடிச்சு அஞ்சாம் நம்பர் வைப்பாங்கன்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல, அதே அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஆறு அல்லது ரெண்டு தான் வந்திருக்கும். இன்றைக்கி எல்லாருமே நம்ம த்ரீ டிஜிட் அழகாக நம்ம தட்டி தூக்கிடலாம். ஏசி போர்டு நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி வந்து த்ரீ டிஜிட் நம்ம ஜஸ்ட்டு தான் கைவிட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் டார்கெட் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் எட்டாம் நம்பர் முப்பது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. நான் பாருங்கள் அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன், இன்றைக்கி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன மாதிரி எட்டாம் நம்பர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். சி போர்ட்லேயும் பாருங்கள் ரெண்டாம் நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இல்லை ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட் கொடுத்துருக்குது. இன்றைக்கி பொறுத்தவரை பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் எட்டாம் நம்பரும் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நம்ம அழகாக டார்கெட் பண்ணி சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான் இன்றைக்கி result. நம்ம வந்து பார்த்தோம்னா இங்கே ஏபிபிசி ஏசியில் கொடுத்துக்கிற எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் my target எது எடுத்திருந்தாலும் எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக நீங்கள் ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு ஏசி வின் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை ஏழாம் நம்பர் வரும், இல்லைன்னா அதோட பவர் ரெண்டாம் நம்பர் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கணக்கு பண்ண மாதிரியே தான் கரெக்டாக வந்திருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது.
ஏழு ரெண்டு ஆல் போர்டு நீங்கள் செட் பண்ணியிருப்பீங்க. எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு result அடித்தாங்க. இதில் சி போர்ட்லேயே ஒரு ரெண்டாம் நம்பர் அற்புதமான வெற்றியை நமக்கு வாங்கி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்த எண்கள் பார்த்துட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன், ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ நான் கொடுக்கும்போதே சொல்லியிருந்தேன், ஆனால் கண்டிப்பாக போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னாச்சுன்னா நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் வந்து போர்டு மாறிடுச்சு. அதுதான் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நம்ம கொடுத்தது. பிசியில் கொடுத்த எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் பார்த்தோன்னா ஒரு த்ரீ டிஜிட் வின் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம் சொல்லியிருந்தோம். கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வெற்றி நமக்கு கை நிலவி போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கை கெட்டினதுக்கு வாய் கெட்டலை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நடந்துருச்சு. ஓகேங்களா, ஒரு ஈஸியான ஒரு விஷயம் நடந்திருக்கணும். அழகாக த்ரீ டிஜிட் வின் பண்ணியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள் எப்படி ஷாக் ஆனீங்களோ அதே மாதிரி தான் நானும் ஷாக் ஆனேன். இன்றைக்கி த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான் இன்றைக்கி result. நீங்கள் பார்த்துருப்பீங்க எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு result. நம்ம பாருங்கள் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு பி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்துட்டோம். ஆனால் வந்தது அஞ்சாம் நம்பர். நேற்றும் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான். ஓகேங்களா, அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. நேற்று அடித்த அதே நம்பர் அப்படியே அடிச்சு விட்டானுங்க. அதான் நம்மளால் கெஸ் பண்ண முடியாமல் போச்சு. நான் அஞ்சாம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கல, ஆறாம் நம்பர் வச்சேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு டபுள்ஸ் வந்தால் இருபத்தி ரெண்டு, அப்படி இல்லைன்னா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெ அதாவது இருபத்தி ரெண்டாக வரும் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தேன் டபுள்ஸ் வந்தால். ஆனால் அவங்க மறுபடியும் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிட்டாங்க. அதான் ஏ பி போர்டில் அஞ்சாம் நம்பர் திரும்ப அடிச்சிட்டாங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அடிச்சு அஞ்சாம் நம்பர் வந்ததுனால தான் நமக்கு த்ரீ டிஜிட் இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் கையை விட்டு போயிடுச்சு. இல்லைனா இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் அழகாக நீங்கள் தட்டி தூக்கியிருக்கலாம். ரெண்டு அட்டௌண்ட் பாருங்கள், எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டு இடத்துல நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு இடம் கை கொடுத்துருந்தா கூட இன்றைக்கி வின் பண்ணிருக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி எழுபத்தி நாலு ட்ராகோன கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கு அனுப்பி வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஒன்று வந்து எழுபத்தொரு நாள், ஆறு வந்து முப்பத்தொம்போது நாள், சைபர் வந்து பதினாறு நாள், மூணு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டை பொறுத்தவரையும் ஒரு சைபர் வரலாம் அல்லது மூணாம் நம்பர் வரலாம். ஓகேங்களா, ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் பாருங்கள், எழுபத்தி ஒரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. ஓகேங்களா, என்றைக்கு ஓப்பன் ஆகுன்னு தெரியல. பி போர்டில் மூணு வந்து இருபத்தெட்டு நாள், ஒன்பது வந்து இருபத்தாறு நாள், எட்டு வந்து இருபத்தாறு நாள், ரெண்டு வந்து பத்தொம்போது நாள், ஒன்று வந்து பதினாலு நாள் ஆகுது. இதில் நம்ம டார்கெட் பண்ணக்கூடிய எண்கள் எட்டு அல்லது மூணு. ஓகேங்களா, சி போர்டில் ஒன்று வந்து பதினாறு நாள், அஞ்சு வந்து பதினாலு நாள், ஆறு வந்து பதிமூணு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. இதில் வந்து சி போர்டில் நம்ம அஞ்சாம் நம்பரையும் அதில் பவர் சைபரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் எண்பத்தி மூணு, எண்பது, எண்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு.
முப்பத்தி எட்டு முப்பது முப்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு சைபர் எட்டு சைபர் மூணு சைபர் அஞ்சு ஐம்பது ச double zero double five double அஞ்சு தான். ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அடித்த நம்பர் அல்லது அது பவர் இப்படி தான் அடிச்சிருக்கிறாங்க. அதனால் அடித்த நம்பரே தான் நான் மேக் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஏன்னா திரும்ப திரும்ப அடித்த நம்பரே தான் அடிக்கிறோம். ஓகேங்களா? மை டார்கெட்டை பொறுத்த வரையும் எண்பது சைபர் எட்டு எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு முப்பது சைபர் மூணு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா?
இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் எடுத்திருக்கேன், எட்டாம் நம்பர் எடுத்திருக்கேன். ஏன்னா கேமில் வந்து எட்டாம் நம்பர் அடிச்சிருக்காங்க இல்லையா, எட்டாம் நம்பருக்கு வந்து பவர் மூணாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா அடித்த நம்பர் அடித்தா எட்டு, அப்படி இல்லைன்னா மூணு, இப்படி தான் வந்து கேம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதேமாதிரி நம்ம மெத்தேட்லேயே போகலாம். இப்போ ஆல் போர்டை பொறுத்தவரை எட்டு அல்லது மூணுங்க கணக்கில் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரியே மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா சைபர் எடுத்துருக்கிறோம், அஞ்சாம் நம்பர் எடுத்துருக்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அஞ்சாம் நம்பர் ரெண்டு நாளாக வந்து பி போர்ட்லேயே உட்காந்துருக்கு. ஓகேங்களா? பி போர்டில் அஞ்சாம் நம்பர் முன் நேற்றும் வந்து பி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான், இன்றைக்கும் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான். அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அஞ்சாம் நம்பர் திரும்ப எடுக்கிறேன். ஏன்னா ரெண்டு நாள் அடிச்சிட்டாங்க, மூணாம் நாள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அஞ்சு வரலன்னா அதோட பவர் சைபர் அடிச்சிருவாங்க. அதனால் அஞ்சு அல்லது பவர் வந்து சைபர் எடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒரு guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சைபரையும் அஞ்சு பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து சைபர் எண்பத்தி மூணு ஐநூற்றி எண்பது, சைபர் எண்பத்தஞ்சு, சைபர் ஐம்பத்தி மூணு, சைபர் முப்பத்தி எட்டு ஐநூற்றி முப்பது, சைபர் முப்பத்தஞ்சு, சைபர் ஐம்பத்தெட்டு, ஐநூற்றி எட்டு ஐநூற்றி மூணு, முந்நூற்றஞ்சு, முந்நூற்றி ஐம்பது, முந்நூறு, ஐ முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு எடுத்துருக்கிறேன். இது ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் இருக்கிறதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.